விண்வெளியிலிருந்து சூரிய குடும்பத்திற்கு வந்த அற்புதமான ஒரு விடயத்தை குறித்து தான் இன்றைய காணொளியாக காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நம்ம வலையொலிக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். நமது சூரிய குடும்பம் மட்டுமல்ல, அதை கடந்து விண்வெளியில் அதிசயங்கள் நிறைந்துள்ளன. அந்த அதிசயங்களில் ஒன்றாக சமீபத்தில் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த த்ரீ I atlas என்ற பொருள். இது நமது சூரிய குடும்பத்திற்கு வெளியிலிருந்து வந்த மூன்றாவது இடர்கட்சி, அதாவது இன்டர்ஸ்டெல்லர் என்று அழைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கின்றது. த்ரீ I atlas என்றால் என்ன, அது குறித்து முழுமையாக பார்ப்போம். த்ரீ I மூன்றாவது interstellar object, சூரிய குடும்பத்திற்கு வெளியிலிருந்து வந்த பொருள் என்று இதற்கு அனைவரும் பெயர் வைத்திருக்கின்றார்கள். அட்லாஸ் என்பது இதனை கண்டறியக்கூடிய ஒரு திட்டமாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. அட்லாஸ் என்பது Asteroid Terrestrial Impact Last Alert System என்பதுதான் இதனுடைய அப்சர்வேஷனாக இருக்குது. இது ஒரு கோமெட் அல்லது விண்கல் போன்ற உடலை கொண்ட ஒரு பொருளாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. சூரியன் மற்றும் மற்ற கிரகங்கள் சுற்றும் வழியில் குறுகிய காலத்திற்கு மட்டுமே இது நுழைந்து செல்லக்கூடிய வகையில் இது இருக்கின்றது. இதனால் தான் இதை ஆராய்ச்சிக்கு உட்படுத்துகின்றார்கள் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள். த்ரீ I atlas Oumuamua மற்றும் டூ ஒன் Borisov போன்ற முன்னாள் விண்வெளி பொருட்களுடன் ஒப்பிடப்படுகிறது இந்த பொருளும் என்று கூட கூறலாம். நமது விண்வெளியை பறந்து செல்லும் வேகமும் அதன் திசையும் சிறப்பாக இருக்கின்றது என்ற காரணத்தினாலேயே அதிகமான இது போன்று மிஸ்டரியான பல விஷயங்கள் அவ்வப்போது வருகின்றது. அதை ஆராய்ச்சிக்கு உட்படுத்துகின்றார்கள் பூமியில் இருக்கக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள். அட்லாஸ் திட்டம் பற்றி உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். அட்லாஸ் திட்டம் என்பது ஹாவாய் பல்கலைக்கழகத்தின் ஆய்வுக்குழுவினால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டமாக இருக்கின்றது. இதன் நோக்கம் பூமிக்கு அருகே வரும் கோள்கள் மற்றும் விண்வெளி பொருட்களை முன்கூட்டியே கண்டறிதல் அல்லது வந்த பொருட்களை பற்றி ஆராய்ச்சியில் ஈடுபடுதல் என்று கூட கூறலாம். இதன் மூலம் த்ரீ I atlas போன்ற அற்புத பொருட்களை கண்டறியவும் அதன் பின் ஆராய்ச்சி செய்யவும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. மேலும் விசித்திரமான அம்சங்கள் கொண்ட சில விடயங்களை காணும் பொழுது அதை ஆராய்ச்சி மேற்கொள்வது பூமியில் இருக்கக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆர்வமிக்க ஒரு செய்தியாகவும் செயலாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் த்ரீ I அட்லாஸுக்கான சில விசித்திரமான அம்சங்கள் இருக்கின்றன. இது மிக வேகமாக சூரிய குடும்பத்தில் நுழைந்தது மற்றும் வேகமாக வெளியேறியது என்று கூட கூறலாம். இது வெவ்வேறு நட்சத்திர மண்டலங்களில் உருவானது என்று கணிக்கப்பட்டுள்ளது இதுவரை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இத்தகைய பொருட்கள் நமக்கு விண்வெளியில் பிற நட்சத்திர மண்டலங்களை பற்றி தகவல்களை வழங்கும் திறன் கொண்டவை என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றார்கள். விஞ்ஞானிகள் இதை பின்தொடர்ந்து அதன் இடம், இயக்கம் மற்றும் அமைப்பு பற்றி விவரங்களை அறிய முயற்சி செய்து வருகிறார்கள். இது விண்வெளி ஆராய்ச்சியில் புதிய படிகள் என்று அனைவராலும் பார்க்கப்படுகின்றது.
எதிர்காலத்திற்கான ஆராய்ச்சிகளின் படியாக இது இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. அது குறித்து பார்ப்போம். த்ரீ I atlas போன்ற விண்வெளி பொருட்கள் எங்கு உருவாகின்றன, எவ்வாறு பயணிக்கின்றன, எப்போது நமது சூரிய குடும்பத்தை அது தொலைத்து செல்கின்றது, அதாவது ஊடுருவி செல்கின்றது என்பது குறித்தான ஆராய்ச்சி தொடர்ச்சியாக நடந்து வருகின்றது. இதன் மூலம் நமது சூரிய குடும்பத்தை தாண்டியுள்ள விண்வெளியின் மர்மங்களை புரிந்து கொள்ள எளிதாக முடியும் என்று நம்பப்படுகின்றது. அடுத்த இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட் கண்டுபிடிப்பதில் உதவியாகவும் இதை போன்ற செயல்கள் இருக்கும் என்று விண்வெளி ஆராய்ச்சியாளர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இறுதியாக த்ரீ I atlas என்பது நாம் விண்வெளியில் நடந்த அதிசயங்களில் ஒரு புதிய சாதனை. நாம் இதை பற்றி மேலும் அறிய ஆராய்ச்சி செய்து விண்வெளியில் மர்மங்களை தொடர்ச்சியாக வெளிச்சம் போட்டு பார்ப்பதற்கான பல உதவிகள் இதில் இருக்கின்றன என்று நம்பலாம். அடுத்த கட்டமாக உங்கள் கண்களில் விண்வெளி புதிர்களை திறக்க த்ரீ I atlas போன்ற விண்வெளி பொருட்கள் அதிகமாக வருவதை நீங்கள் பின்தொடர வேண்டும். மேலும் இதை குறித்து இன்னமும் பேச வேண்டுமானால் அடுத்தடுத்ததாக விண்வெளியில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் பொழுது, உலக அளவில் பேசப்படும் பொழுது அந்த செய்தியை எடுத்து உங்களுக்கு பகிர நான் விரும்புகின்றேன். அதுவரை இதுபோன்று முக்கியமான நிகழ்வுகளை நீங்கள் தினமும் காண வேண்டுமென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.